இந்தா கிளம்பிட்டாங்கல்ல, அது எப்படி நாட்டை நிம்மதியா இருக்க விட்டுருவாங்க அவங்க? நாடு நிம்மதியா இருந்தா அவங்க நிம்மதியா இருக்க முடியுமா? இது நடக்குதோ நடக்கலையோ, ஒர்க் அவுட் ஆகுதோ ஆகலையோ, அவங்களால முடியுதோ முடியலையோ, இந்த போற போக்குல சூ அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று சொல்லிட்டு போயிடணும். நம்மளை எப்பயுமே ஒரு பீதியிலேயே வச்சிருக்கணும். நம்மளை பீதியில வச்சிருந்தா தான் அவங்க ஜோதியில சொகுசா உட்கார்ந்து இருக்க முடியும். அதுதான்ப்பா நடக்குது. One nation one election. இதுக்கு இந்த பேர் சரியா இல்லை. ஒன் நேஷன் ஒன்லி பாய்சன், அதை வேணா சொல்லுங்க, இப்படி சொல்லி வேணா அந்த மசோதாவை நிறைவேற்றுங்க அப்படின்னு வெளியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். அதாவது நாட்டை எந்தெந்த வழியிலெல்லாம் நாசம் பண்ண முடியுமோ அத்தனை வழியிலையும் உட்கார்ந்து வரசா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். அசராம வேலையை பார்க்குறாங்க. இதுல காட்டுற அந்த ஆர்வத்தை கொஞ்சம் நல்லது ஏதாவது செய்யறது காமிச்சாங்கன்னா நாடு எங்கேயோ போயிருக்கு சார். ஆனா இவங்க அதுக்கெல்லாம உழைக்கிறாங்க. இந்த பிளானு ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லை, ஒரே நாடு டோட்டலி சுடுகாடு. வெளியிலேருந்து பார்க்குறப்ப அப்படி தெரியாது, போனதுக்கு அப்புறம் தானே தெரியும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, இது அவங்களால கொண்டே வர முடியாது, கொண்டே வர முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நாங்கள் செய்வோன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல மூவாயிரத்தி இருபத்தி ஒம்போது வந்தாலும் இது முக்கும் வராது. எப்படி தெரியுமா? வாங்க சொல்றேன்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோபி. சில பேருக்கு சில ஆசை இருக்கு இல்லையா? ஒரு நடிகை அப்படின்னு நினச்சிட்டோம்னா அந்த நடிகை நான் நடிக்கிறப்பயே என் உசுறு போயிடணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு இராணுவ வீரர் ஒருத்தர் இருக்கார். அந்த இராணுவ வீரருக்கு நான் என் நாட்டை பாதுகாக்கிறதுக்கும் போதே என் உசுறு போயிடணும். அதே மாதிரி இங்கே ஒருத்தருக்கு ஒரு ஆசை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் இப்படியே இருக்கிற வரைக்கும், போகிற வரைக்கும் இப்படியே இருந்துடணும், அதுக்கு யாராச்சும் ஒரு யோசனை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனேயே டப்புன்னு எந்திரிச்சு, நீங்கள் சொன்னதுலேயே ஒரு யோசனை இருக்கே சாமி, ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிவிச்சுட்டா அதை மட்டும் நம்ம கொண்டாந்து இறக்கிட்டா அதுக்கப்புறம் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்ப்பா அதை எப்படிப்பா சொல்கிறேன்னு கேட்டால், அவங்க அவங்க ஊரில் அவங்க அவங்க அடிச்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது, இதில் எங்கே போய் நம்மளை அடிக்க போகிறாங்க? நம்மளை எவனுமே கண்டுக்கலன்னா அப்புறம் நம்மதோடே பிரதமர் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவை கொண்டாந்து அங்கே கொடுத்துருப்பாங்க போல. இந்த ஐடியாவை முன்னெடுத்து நடத்தி சென்று நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்னது முன்னாள் குடியரசுத் தலைவர் ஐயா ராம்நாத் கோவிந்த் அவர்கள்.
இவங்க ராம்நாத் கோவிந்த் அவர்கள் போன இடத்த அதுக்குள்ள கழுவி இழுவி இல்லை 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 வந்து கொடுத்த இடத்த ஏதாவது கழுவி இழுவி விட்டுருக்க போறியப்பா, அதுக்காக சொன்னேன். தெரியாமல் நடந்தாலும் நடந்திருக்கலாம், சொல்ல முடியும். அப்படி பண்ணவங்க தானே, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல யாரையும். அப்புறம் ஐயா ராம்நாத் கோவிந்த் கொடுத்த அந்த ஒட்டுமொத்த அறிக்கையோட பக்கங்கள் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு. பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறுல உட்கார்ந்து வேகமாக வேற வேலையே இல்லாமல் அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாமல் படித்தாலே குறைஞ்சபட்சம் ஆறு வாரம் ஆகும், குறைஞ்சபட்சம். ஆனால் இவங்க அவர் அந்த கொடுத்துவிட்டு கதவுக்கு வெளியில கூட போயிருக்க மாட்டார், அதுக்குள்ளேயே ஒப்புதல்னு போட்டு நியூஸுக்கு கொடுத்துட்டாங்க. இவளை அமைச்சரவைக்கு உடனே ஒப்புதல். அந்த பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தாறு பக்கத்தையும் எப்படி படிச்சாங்கன்னு தான் தெரியல. அதில் என்ன இருக்கு என்ன இல்லை ஐயா சொல்லியிருப்பாரு. அப்படி சொல்ற மாதிரி இருந்தால் அதை வாயாலேயே சொல்லிட்டு போயிருக்கலாமே, ஏன் அறிக்கையை கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு? இதை கொடுத்தது ஏற்கனவே வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொன்னது தான், அவங்க சொல்லாமல இல்லை. அப்படி சொல்கிறப்பயே இதெல்லாம் சாத்தியப்படாது ராசா, ரொம்ப கஷ்டம். கஷ்டன்றதை விட குழப்பம், நாடு துண்டு துண்டா போய் நாரி போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் அரசியல் தெரிஞ்சவங்க சொன்னாங்க. அதில் உள்ள இருக்கிற அரசியலை தெரிஞ்சவங்க சொன்னாங்க. இப்போ ஏன் இவங்க கொண்டாந்து, அதாவது இதுக்கு பொருளாதார ரீதியாக நிர்வாக ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும் நாங்கள் இல்லை, அரசியல் ரீதியாக ஆட்சி ரீதியாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், வேற எதுவுமே கிடையாது. இங்கே அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றதுக்கு ஒரே காரணம் அந்த ஒரே ஆள் தான். அந்த ஒரு ஆள் அந்த இடத்த விட்டுக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாப்புல. சேரோட போவேன் சேரோட வருவேன், அதை விட்டுட்டு நானும் அந்த கண்ணை கவச குண்டத்தில் வந்து இருந்த மாதிரி இவர் அந்த சேரோட சேர்த்துக்கிட்டாப்புல. அதை ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது, பிரிக்க முடிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அது அவரை சொல்லி தப்பு கிடையாது. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் முதல்வராக இருந்துட்டாரு, பதினோராவது வருஷம் பிரதமராக இருக்கிறாரு. பதவி இல்லாமல் ஒரு நாள் எழுபத்தஞ்சு வயசாயிடுச்சுன்னா எந்திரிக்க சொல்லிடுவாங்க. இப்போ அதுக்கடையில நம்ம வேற எதையாச்சும் செஞ்சு பண்ணோம், எவனும் நம்ம கிட்டக்க கூட வரக்கூடாது, அத்தனை பேரும் எட்டு நின்று வேடிக்கை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நினைப்புக்கு அதை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போ எழுபத்தஞ்சுல அது இருக்குமா, அதாவது அந்த இடத்துல இருப்பாரா, இல்லை எழுபத்தஞ்சு ஆன உடனே எழுப்பி விட்டுருவாங்களா அப்படின்றது தான் அவரோட பிரச்சனையாவே இருக்கு. அதான் இவங்க இதுல காட்டுற இன்ட்ரெஸ்ட்டுகளை, ஏன்னா சாதாரணமாக இதை வந்து ஒரு கையெழுத்து முதல்ல இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்றதை சொல்லிடுறேன். அது முதல்ல வந்து இப்போ அவங்க வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்களா, அது கூட்டத்தொடருக்கு போகணுமா, அதுக்கப்புறம் லோக்சபாவுக்கு போகணுமா, அப்புறம் ராஜ்யசபாவுக்கு போகணுமா, அதுக்கப்புறம் அங்கேருந்து அது குடியரசுத் தலைவர் போகணுமா, அது அதுக்கப்புறம் அமலுக்கு வரணுமா, சட்ட ரீதியாக ஏகப்பட்ட அரசியலமைப்பு அரசியல் அமைப்போட அடிமடியிலே கையை வச்சு பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து வருமா வராதான்றது இருக்குது. இவ்வளவு தடைகளை தாண்டி கொண்டு போகணும். இப்போ இந்த பிரச்சனை எங்கேருந்து வருது அப்படின்றத ஆரம்பத்துலேருந்து அலசுனீங்கன்னு வைங்களேன்.
முதல்ல இதுக்கு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கு வச்சுக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தல் அப்போ அதோட சேர்த்து இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸுக்கும் சட்டசபை தேர்தலும் சேர்த்தாப்புல வரும். இப்போ நமக்கு இருபத்தி ஆறு வரும், இருபத்தி ஆறுக்கு அடுத்து முப்பத்தி ஒன்று தான் நமக்கு வரணும். ஆனால் இருபத்தி ஆறு முடிச்சோன்னே இருபத்தி ஒம்போதுலேயே சட்டசபை தேர்தலை சேர்த்து கொண்டு வாங்க. இதுல வெறும் சட்டசபை தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, உள்ளாட்சி தேர்தலும் அடங்கும். அதாவது நாடாளுமன்ற தேர்தலை சட்டசபை தேர்தலை ஒரே நேரத்தில் கொண்டு வந்துக்கலாம். உள்ளாட்சி தேர்தலை அந்த தேர்தலை முடிஞ்சு ஒரு நூறு நாள்ல நீங்க அதை முடிச்சிடணும். எல்லா ஸ்டேட்லையும் உள்ளாட்சி தேர்தலை நீங்க முடிச்சிடணும், அதை தள்ளி எல்லாம் போடக்கூடாது. Right, okay. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் அந்த மிடில் வந்து மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. என்ன சொல்லி அந்த ஆட்சியை நீ கலப்பிய? முதல்ல என்ன சொல்லி கலப்பிய? அந்த மேபி இதை கூட பண்ணலாம், முந்நூற்றி ஐம்பத்தாறு வந்து யூஸ் பண்ணி நான் அந்த மாநில ஆட்சியை வந்து கலைச்சு அவங்க மறுபடியும் அந்த தேர்தலை கொண்டு வரலாம். ஒரு பேச்சுக்கு கொண்டே வரட்டுமே, இந்தியாவில் எல்லா தேர்தலும் அதே மாதிரி கொண்டு வந்துட்டியா. இதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் செம்ம கிரேட் எஸ்கேப். அது யார் அப்படின்னா ஐயா சந்திரபாபு நாயுடு தான். அதுக்கு அப்புறமா வர்றேன், ஏன்னா இப்போ தான் அவரோட இது முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல தான் அவருக்குமே எலெக்ஷனு வரும். அதனால இந்தியாவில் பாதிக்கப்படாத ஒரே ஒரு முதல்வர் அவர். வந்தாலும் ஒன்று தான், வரலைனாலும் ஒன்று தான், எனக்கு எப்படியும் அதுதான் நடக்க போகுது அப்படின்ற அந்த இதில் அவரோட நல்ல நேரம் அப்படி ஆகிப்போச்சுன்னு வைங்க. மற்ற எல்லா ஸ்டேட்டுமே இதுக்கு இடப்பட்ட நேரத்தில் எங்கேயாவது ஒன்றும் இல்லை. இப்போ மகாராஷ்டிரா வந்து நிற்கிது. மகாராஷ்டிராவில் இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இந்த வருஷம் இல்லாமல் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அடுத்த வருஷம் போயிட்டாங்க, அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு போயிட்டான்னு வைங்களேன். அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு தான், ரெண்டாயிரத்தி அதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு தான் டிஃபால்ட்டாக நமக்கு இருக்கிற அந்த ஆட்சி காலம், அது நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷன்றது ஆட்சி காலம். முதல்ல இந்த அடிப்படை இதுலேயே திருத்தணும். எப்படின்னா அதிகபட்சம் அஞ்சு வருஷம், குறைஞ்ச வருஷம் குறைஞ்ச வருஷம் எத்தனை இது வேணாலும் இருக்கலாம். இதுதான் கொண்டு வர வேண்டிய முதல் இது அடிப்படை, அடி மடியில் கை வைக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் எலெக்ஷன் வந்துருச்சு. அதை மாறி ஈறி எல்லாத்தையும் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேயே எல்லா ஸ்டேட்டுக்கும் எலெக்ஷனை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோ. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்திலையும் சரி இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்லேயும் சரி தொங்கு சட்டசபையோ தொங்கு பாராளுமன்றமோ வரலாம். இப்பயுமே தொங்கு பா பாராளுமன்றம் தான் இப்போ இருக்கிறது. இவங்க இவங்க மெஜாரிட்டி கிடையாது, தொங்கு பாராளுமன்றம் தான். ஆட்சி அமைக்கிறதுக்கு இவங்க ஒத்துக்கலைன்னா முடிஞ்சா முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான், அதில் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வைங்க. இப்போ அந்த அந்த ஒன்றும் இல்லை, நாங்கள் அப்படிலாம் ஒத்துக்க மாட்டோம்ப்பா, நாங்கள் நல்லா இருக்கிறோம். எங்கே நிதிஷையும் இந்த பக்கம் இவர் நாயுடுவையும் தனித்தனியாக நிற்க சொல்லிட்டு நீங்கள் யார எனக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு, நான் சொந்த காலில் நிற்பேன்டா சொல்லிட்டு நின்று பாருங்க, அப்புறம் தெரியும் என்னன்ட்டு. இப்போ தொங்கு பாராளுமன்றமோ தொங்கு சட்டசபையோ பல மாநிலங்களில் வந்துச்சுன்னு வைங்கள, அது ஆட்சி அதிகாரத்துக்கே ஆபத்து.
அங்க இருக்க இதுல கடைசியா பாதிக்கப்பட போறது அரசியல்வாதிகளோ அரசாங்கமோ கிடையாது. ஓட்டு போட்டு உட்கார்ந்து ஆணு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, நம்ம தான், வேற எவனும் கிடையாது. எவ்வளவு நாளைக்கு உட்கார்ந்துருப்பான் அவங்க இஷ்டத்துக்கு? ஒரு அரசியல்வாதியை இஷ்டத்துக்கு ஜோடி சேர்ந்துப்பாங்க, வேணாம்னா பிரிஞ்சுப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள மறுபடியும் எலெக்ஷனை வச்சு எவன் காசை செலவழிப்பிய? நிர்வாக ரீதியா சொல்றேன்றீல்ல, அது நிர்வாக ரீதி. முதல்ல அது எப்படி வரும்ன்றது தெரியாது. ஒருவேளை அப்படி ஆட்சி ஒருவேளை இல்லப்பா இடையில வந்து ஏதோ ஒன்று ஆச்சு, கவுத்துட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, அடுத்த அஞ்சு வருஷம் வரையும் வெயிட் பண்ணுமா அந்த சட்டசபை? அடுத்த அஞ்சு வருஷம் வரையும் வெயிட் பண்ணுமா என்ன? ஒருவேளை அடுத்த அஞ்சு வருஷம் வரையும் வெயிட் பண்ணலை அப்படின்னா அந்த கேப்பில் அதாவது எலெக்ஷன் நடத்தலாம். அப்படி எப்படி உடனே எலெக்ஷன்லாம் நடத்திட மாட்டாங்க, அதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும். அந்த ஆறு மாதம் யாரு கண்ட்ரோலில் இருக்கும்? அந்த ஆறு மாதம் அந்த ஸ்டேட்டு யாரு கண்ட்ரோலில் இருக்கு? ஆளுநர் கண்ட்ரோல்லையா? அப்போ ஆறு மாதம் அங்கே செய்ய வேண்டிய வேலையெல்லாம் யாரு பாப்பா? இதையும் ஒரு பேச்சு கேட்குற, அதெல்லாம் யாரு பாப்பா அங்கனுக்குள்ள உட்காந்துக்கிட்டு? இப்போ ஒருவேளை அடுத்து அந்த எலெக்ஷன்ல வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்கன்னு வைங்கள, ஒரு ஆறு மாசம் கழிச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வருது, அதுல ஒரு ஆறு மாசத்துக்கு கழிச்சு அந்த இது ஆட்சி கவிழுது. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல வருது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆரம்பத்துல எலெக்ஷனை வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அவன் ஜெயிச்சு உள்ள வந்து ஆட்சியில உட்கார்றதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு மிட் ஆயிடும். அதாவது ஒரு ஏப்ரல் மே ஜூன்ல வர்றாங்கன்னு வச்சுக்கோ. ஜூன்ல வர்றப்ப அவங்களோட ஆட்சி காலம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா அஞ்சு வருஷம் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப எப்படி ஆனா வெறும் மூன்றரை வருஷம் தான் அவங்களுக்கு கேப். அதாவது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல ஒரு எலெக்ஷன் வரும் பார்த்தீங்களா, நாடாளுமன்ற எலெக்ஷன். அந்த நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு இவங்க சேர்த்து போட்டி போடணும். மூன்றரை வருஷம் தான். இந்த மூன்றரை வருஷத்துல மக்களுக்கு என்ன நல்லதா பண்ணிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அஞ்சு வருஷத்துல அவன் கடந்து கடை தவியா தவிக்கிறானே. இப்ப இந்த எலெக்ஷன்ல வர்றப்போ மேலேந்து ஒரு சப்போர்ட் வருதுன்னா அதுக்கு இணக்கமா ஒண்ணு வரும். இல்ல மேலேந்து சப்போர்ட் இல்லாம இருந்துச்சுன்னா அதுக்கு இன்னொரு விஷயமா வரும். ஏற்கனவே இங்க வாங்கி வச்ச கடன் நிர்வாக ரீதியா ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இப்ப எனக்கு இன்னொரு டவுட்டு, ஒருவேளை ஒருவேளை அங்க மேல நாடாளுமன்றத்தை தொங்கு பாராளுமன்றமாகி அவங்க ஆட்சி கவுந்து போச்சுன்னா அங்க ஒரு எலெக்ஷன் அப்ப அங்க யாரு வைப்பா? அப்ப அந்த எலெக்ஷன் வைக்கிறப்ப கூடவே இங்க இருக்கிறவங்களும் சேர்த்து மாத்துவீங்களா? ஒரே நாடு ஒரே எலெக்ஷன்னு என்ன கணக்கு இது இருக்கிற? இப்ப எவன் அழுத இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வேணும், இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, எவன் அழுதான்? எலெக்ஷன் கமிஷன்லேருந்து கொண்டாந்து கொடுத்தாங்களா? எலெக்ஷன் கமிஷன்ல என்ன வேணாலும் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அவங்க சொல்ற யார்கிட்ட இதுதான் கருத்து கணிப்பு கேட்டாங்களாப்பா மக்கள்கிட்ட, நீங்க ஏதாவது வாங்கினியா, நீங்க ஏதாவது சொன்னீங்க, பேசுனீங்க, ஆன்லைன்லயாவது ஏதாவது சர்வே போட்டியா? நானும் போடல.
யார்கிட்ட பேசுனாங்கன்னு தெரியல. இப்ப இது ஏன் வராது அப்படின்னு சொல்றேன்னா, இவங்க சும்மா வழக்கம் போல ஐயா மோடி வந்து பே அப்படின்னு வரல, அதே மாதிரி தான் எப்பயும் பண்ணிருக்கு, பயமுறுத்துறாரு. அப்படி நீங்க நீங்க பயமுறுத்துன்னு நினைச்சீங்கன்னா என்னன்னா, நாட்டு மக்களை நாங்க பயந்துட்டோம் சாமி, இந்த மாதிரி வேலையெல்லாம் தயவு செய்து பார்க்காதீங்க, ஏதாச்சும் பிரயோசனமான வேலையை பார்த்து நல்ல பிரதமர்னு பேர் எடுக்கிற வழியை பாருங்க அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஏன் வராதுன்னா, இதை லோக்சபா கொண்டு போகணும்னு சொன்னேன் இல்லையா, லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி மூணுல ரெண்டு பங்கு சப்போர்ட் அவசியம் வேணும். அதான் சரிபாதி சப்போர்ட்லாம் கிடையாது. இப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல குறைஞ்சபட்சம் இருநூத்தி எழுபது பேர், இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர், அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரும் இருந்தா போதாது. மூணுல ரெண்டு பங்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணுனா கிட்டத்தட்ட வந்து இது மூணுல பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது பேருக்கிட்டன்னு வைங்களேன். முந்நூற்றி அறுபது பேர், முந்நூற்றி அறுபத்தி நாலு பேர், ஒரு தோராயமாக சொல்லணும்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு பேர் ஓகேன்னு கையெழுத்து போடணும். எங்கே போவாங்க இவங்க? இருக்கிற இந்தியாவில் இருக்கிற ninety percent C M, state C M இதை ஒத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. கட்சிகள் வேணா ஒத்துக்கலாம், கூட்டணி கட்சிகள் ஒண்ணுமே இல்லாமல் அங்கங்கே கிடக்கு இல்லையா, அதுங்க ஒத்துக்கலாம். ஆனா ஆட்சியில இருக்கிறாங்க இல்லையா, அவங்க யார் ஒத்து, ஏன்னா இதுல இருக்கிற பிரச்சனைகள் எதிர்கட்சியா இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கே நல்லா தெரியும், இதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது நாளைக்கு அவங்களுக்கு பின்ன சிக்கல் தான். இதே மாதிரி மாநிலங்களவைக்கு போறப்பையும் அங்கேயும் மூணுல ஒரு பங்கு வேணும். அங்கே நூத்தி அறுபத்தி நாலு பேர் வேணும் கிட்டத்தட்ட. நூத்தி அறுபது இப்ப இருக்கிறது நூத்தி ரெண்டோ நூத்தி எட்டோ தான் இருக்கு அவங்களுக்கு சப்போர்ட். அங்கேயும் நூத்தி அறுபது, ரெண்டுலையுமே ஃபெயில் ஆயிடும். இவங்க மசோதாவுக்கு வேணா ஒப்புதலை கொடுத்து உள்ள தூக்கி தாக்கல் பண்ணலாமே தவிர அதை அப்படியே தூக்கி கொண்டாந்து சட்டமா ஏற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்துட முடியாது. அதுக்கு ஏற்கனவே இப்போ இந்த வக்பு வாரியம் இருக்கு இல்லையா, அந்த வக்பு வாரியத்துக்கு இவர் நாயுடுவும் இவர் நிதிஷும் கலண்டு ஓடியாச்சு. பிஜு தளம் ஆல்ரெடி ஆதரவு கொடுத்துட்டு வந்த ஆதரவை விலகிட்டு ஓடியாச்சு. இதுல இல்லாம இப்ப சிண்டியா ஓகே சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? யோசிச்சு பாருங்களேன், சிண்டியா ஓகேன்னு சொல்லுவாரா? இல்ல இந்த பக்கம் இவர் இருக்காப்லையே உங்க ஒடிசால், உங்க ஒடிசால் அவர் என்ன சொல்ல, ஏன்னா அது அவர் உங்க இதுதானே டாய் தானே அது, அதனால அது பிரச்சனை கிடையாது. மற்ற ஸ்டேட்ல இருக்கிற ஆந்திராவில் இருக்கிற ஒத்துக்கோன்றீங்களா, கேரளாவில் இருக்க மாநில அரசுகளோட இது வேணும். எலெக்ஷன் நடத்துறதுக்கு வேணா இது வேண்டாம், ஆனால் மாநில அரசுகளோட கலந்தாய்வு வேணும், அவங்களோட கருத்துக்கள் வேணும். இதெல்லாம் இல்லாமல் தானாக உட்காந்து ஓட்டு போய் எல்லாம் பண்ணிடுவீங்களா நீங்கள்? இதெல்லாம் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க வேலை. பட் இருந்தாலும் இவ்வளவு ஆசை ஆகாது அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஐயாவை எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூத்தொம்போது சதவீதம் கிடையாது. ஏன்டா நூறு சொல்ல மாட்டேங்கிறேன், இவ்வளோ தூரம் இருக்குது, அதை நூறாக சொல்ல முடியாதப்பா. எப்போ என்ன பண்ணுவாங்க இவங்க, இடையில இடையில எதையாச்சும் ஒரு லேயரை எடுத்துவிட்டு கப்புடு உள்ள எதையாச்சும் ஒரு சொருகிடுவாங்க. அதனால அவங்கள நம்பவே முடியாது எந்த காலத்துலையும். ஒரே நாடு ஒரே தேர்தல் வர்றது எந்த அளவுக்கு நல்லது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள்கிட்டே விட்டுருவோம், உங்கள்கிட்ட தான் நியாயமாக விடணும். நான் கேட்குறேன், எவன் கேட்குறாள் இல்லையா, உங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.